ரெடியா? ரெடியாக்கிங்க, ரெடியாக்கிங்க. மாடுக்கு வருவாங்களாமா? மாடுக்கு வருவாங்க, வருவாங்க தம்பி. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை.
அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் சிவகங்கை மாவட்டம்
பொழுதிப்பட்டி வில்லியார் துணையோடு அரியநாச்சி அம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கச்சுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு ஒன்றிய கிளை கழகத்தினுடைய சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
நாளைய வரலாறு. சிவகங்கை மாவட்டம் கட்டாணிப்பட்டி முத்துராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அக்காலையை எப்படியும் அடக்கியே தீர்வோம் இக்கால வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பொழுதிப்பட்டி வில்லியார் துணையோடு அரியநாச்சியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan சார்பாக திருமலை ஆ முத்துராமலிங்கம் தமராக்கி அம்பலம் சார்பாக சிறப்பு பரிசு 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அண்ணன் KR Periyakaruppan சார்பாக வடக்கு ஒன்றிய செயலாளர் திருமலை ஏ முத்துராமலிங்கம் சார்பாகவும் தமராக்கி வடக்கு முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் அண்ணன் திரு ரவி சார்பாகவும் 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு தமராக்கி தெற்கு தொழில் அதிபர் அபி அபிமன்யு சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இடைய மேலூர் தொழிலதிபர் இளையா ஸ்போர்ட்ஸ் உரிமையாளர் இளையா சார்பாக 501, கண்டாங்கிப்பட்டி மாணிக்கம் சார்பாக 501.
மேலும்
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை நகர் அப்துல் அஜீஸ் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் மாட்டினுடைய உரிமையாளரும் மானகிரி தேவா மாட்டினுடைய உரிமையாளரும் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிரின்ஸ் ஆடியோஸ் உரிமையாளர் கண்டாங்கிப்பட்டி மனோகரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கட்டுடன் மேனியா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா. மேலும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பு பரிசாக கண்டாங்கிப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வெள்ளலூர் நாட்டு அம்பலகாரர் திரு பி மந்தகாலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 7001 சிறப்பு பரிசு அளித்துள்ளார் என்று பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருபிலி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலபிலி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்து சென்று கொண்டிருக்கின்றார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு ஒன்றிய செயலாளர் அருமைக்குரிய அப்பா திருமலை ஏ முத்துராமலிங்கம் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா, இருவிழி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு. காளையர்களா, பலவில் ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமாய்?
முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா?
துடிப்பான காளையா? இந்த பெண்களுக்கு
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கண்டாங்கிப்பட்டி மாணிக்கம் சார்பாக மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி சங்கரலிங்கம் அவரது மச்சக்காளை.
அப்ப இந்த
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ஜே ஜே காலேஜ் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
பெண்களுக்குன்னு மேடைக்கு ஓரத்துல இடம் ஒதுக்கியிருக்காங்க, அங்கே வந்துருங்க. இந்த பக்கம் வந்துருங்க, எல்லாரும் பெண்கள் அந்த பக்கம் வந்துருங்க, மேடைக்கு இந்த பக்கம் வந்துருங்க. பெண்களுக்கு இடம் இங்கே ஒதுக்கியிருக்காங்க, இங்கே வந்துருங்க. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு ஒன்றிய செயலாளர் அருமைக்குரிய அப்பா திருமலையே முத்துராமலிங்கம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு KR Periyaruppan சார்பாக வடக்கு ஒன்றிய செயலாளர் திருமலையே முத்துராமலிங்கம் சார்பாகவும் தமராக்கி வடக்கு முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் தமராக்கி ரவி சார்பாகவும் 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஒய்யவந்தானம் குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருணீர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்து கொண்டிருக்கின்றார் தொழிலதிபர் சக்தி சமீக்ஷா கார்பரேஷன் உரிமையாளர் அருமை தாத்தா திரு பழனியப்பன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கண்டாங்கிப்பட்டி மாணிக்கம் சார்பாக மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி சங்கரலிங்கம் அவரது மச்ச காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காளை உரிமையாளர் சார்பாகவும் மதுரை மாவட்டம் மானகிரி தேவா மருது காளை உரிமையாளர் சார்பாகவும் 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சக்தி சமீக்ஷா கார்பரேஷன் உரிமையாளர் அருமை தாத்தா பழனியப்பன் அவர்களை வருக என வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அடுத்த சுற்று மாடு வீரர்கள் வாடிவாசல் வந்திருக்காங்க. விழாக்குழுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்து வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மாட்டிடைய உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள் விழாக்குழுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. அறிவிச்ச உடனே வாடிவாசல்கிட்ட வந்துடணும். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு. காளையர்களா, பல்லவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள அருமை பெருமைப்பா மானாருணா பாண்டி அவர்களை விழாமேடை அழைக்கின்றார்கள்.
கண்டாங்கிப்பட்டி மானாருணா பாண்டி அவர்களை விழாமேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா?
துடிப்பான காலையா. இந்த பெண்கள் அந்த பக்கம் வந்துடலாம், இடங்கிற ஒதுக்கி இருக்காங்க பெண்களுக்கு, நிங்கிட்டு வாங்க அப்படியே. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு. காளையர்களா? பல்லவில் ஓட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா.
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
அடுத்த சுற்று மாடு வாடிவாசல்கிட்ட வந்துருங்கண்ணே.
இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கண்டாங்கிப்பட்டி மாணிக்கம் சார்பாக மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி சங்கரலிங்கம் அவரது மச்சக்காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
வீரர்கள் வாடிவாசல்கிட்ட வந்துருங்க.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திருச்சி JJ college நண்பர்கள் விரைந்து ஆடிவாசல் அருகாமையுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
திருச்சி JJ college நண்பர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல்கிட்ட வந்துருங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜகம்பீரமான
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. காலை களம் அவித்துடப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜகம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி முத்து ராஜா வம்பலம் அவரது கொம்பன் காளை.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்துள்ள கண்டாங்கிப்பட்டி மானருணா பாண்டி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் புழுதிப்பட்டி வில்லியார் துணையோடு அரிய நாச்சியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கண்டாங்கிப்பட்டி மாணிக்கம் சார்பாக உரண்டலை என்ற 5001, கண்டாங்கிப்பட்டி பிரெண்ட்ஸ் ஆடியோஸ் உரிமையாளர் மனோகர் சார்பாக 5001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
கண்டாங்கிப்பட்டி மாணிக்கம் சார்பாக 5001 சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு. காளையர்களா? பல்லவில்லி ஓட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா.
அறிவு மிக்க வீரர்களா? 9 வீரர்களா? கருணிர நாயகனா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கண்டாங்கிப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளலூர் நாட்டு அம்பலகாரர் அருமையப்பா பி மந்தகலை சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன்கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் புழுதிப்பட்டி பிள்ளையார் துணையோடு அரிய நாச்சி அம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பு பரிசாக கண்டாங்கிப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளலூர் நாட்டு அம்பலகாரர் பி மந்தகாலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 7001 வழங்கி சிறப்பித்துள்ளார்கள் என்பது மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கண்டாங்கிப்பட்டி மாணிக்கம் சார்பாக மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி சங்கரலிங்கம் அவரது மச்சக்காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ஜே ஜே காலேஜ் நண்பர்கள் விரைந்து வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநீர நாயகனா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு. காளையர்களா, பலவில்லை ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, சிறப்பு ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
புண்ணிய பூமியாம் கண்டாங்கி பட்டி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய பிரிந்து கொண்டிருக்கின்ற மருதிப்பட்டி வீர தமிழச்சி ராஜாகாலை உரிமையாளர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கட்டுடன் மேனியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடங்கள்.
எங்க பாத்துறோம்? ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
மருதிப்பட்டி ராஜா காலை உரிமையாளர் வீர தமிழச்சிக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. தம்பி வேணுக்கும்னே விழுந்தீங்கன்னா மாடு வெட்டி நடுவு சுற்றுவான், பாத்துக்கோங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பரமன் நண்பர் மாணிக்கம் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டாணிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
பொழுதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பாத்துருவா? சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் புழுதிப்பட்டி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று
கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம். எங்க எல்லாம் அமைதியா இருக்க, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
நாளைய வரலாறு. சிவகங்கை மாவட்டம் கட்டாணிப்பட்டி முத்துராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புழுதிப்பட்டி வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
அபிலாசன் ஸ்டேஜுக்கு வாங்க. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா?
துடிப்பான காளையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 2 நிமிட்ஸ், கடைசி 2 நிமிடங்கள்.
எங்க பாத்துருவோம்? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பொழுதிப்பட்டி வில்லியார் துணையோடு அரிய நாச்சியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, இதற்கு அடுத்தபடியாக கண்டாங்கிப்பட்டி மாணிக்கம் சார்பாக மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி சங்கரலிங்கம் அவரது மச்சக்காளை.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா. அனை வாடிவாசல் கொடுத்த நேரங்கள் நெருங்கி விட்டன.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கடம்பகுளம்.
கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். எங்க பாப்பா எல்லாம் அமைதியா இருக்க, எல்லாம் ஜோரா சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
நாயத்தம்பட்டி சிவா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி போல சொல்லப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றதா.
சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் பொழுதிப்பட்டி பிள்ளையார் துணையோடு அரியநாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
அடுத்த சுற்று ஜே ஜே காலேஜ் நண்பர்கள் வாங்க, தங்களுக்கான சிறப்பு பரிசு வாங்கிக்கங்க வீரர்கள். இல்லையா?
சிவகங்கை மாவட்டம் கண்டாங்கிப்பட்டி மாணிக்கம் சார்பாக மயில்ராயன் கோட்டை நாடு.
ஓ. ஏய்.